சமீபத்தில் நண்பர் ஒருவர் கேட்டிருந்தாரு, இந்த WhatsApp ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருக்கேன், கண்ணுக்கு ரொம்ப ஸ்ட்ரெயினாக இருக்குது, இதை கொஞ்சம் பெரிய ஸ்க்ரீனில் பார்க்க முடியுமா, இதுவே நான் என்னோட கம்ப்யூட்டர்லேயோ லேப்டாப்லேயோ பார்க்க முடியுமான்னு கேட்டேன். தாராளமாக பார்க்கலாம். உங்களுடைய லேப்டாப்பில் ரொம்ப ஈஸியாக பார்க்கலாம். எப்படிங்கிறத இப்போ பாருங்கள். உங்கள் லேப்டாப்பில் கூகுள் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதுதான் கூகுள் குரோம் ப்ரௌசர். இதில் போயிட்டு web dot WhatsApp dot com அப்படின்னு டைப் பண்ணுங்க. இந்த ஸ்க்ரீன் வரும் உங்களுக்கு. இப்போ உங்கள் மொபைல் லேப்டாப்பில் இருக்கிற ப்ளூடூத்தை ஆன் பண்ணிக்கோங்க.
அடுத்தது இப்போ உங்கள் ஃபோனில் WhatsApp ஓப்பன் பண்ணுங்கள். அதில் போனீங்கன்னா செட்டிங்ஸ் இருக்கும். அந்த செட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா லிங்க் டிவைசஸ்ன்னு இருக்குது. அந்த லிங்க் டிவைஸை டச் பண்ணிங்கன்னாக்க லிங்க் டிவைஸ்னு அனதர் இன்னொரு ஸ்க்ரீன் வருது. அந்த க்ரீன் பட்டன் லிங்க் டிவைஸை டச் பண்ணுங்கள். அது பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய ஃபோன் மொபைலை ஸ்க்ரீனை வந்து அந்த லேப்டாப் ஸ்க்ரீன் இருக்கோ இல்லையோ அதை நேராக காமிச்சிங்கன்னா
கியூஆர் கோடு ஸ்கேன் ஆகிடும். அவ்வளவுதான்.
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற அத்தனை WhatsApp மெசேஜையும் இப்போ வந்து லோட் பண்ணுறது. அது உங்களுடைய லேப்டாப்புக்கு எல்லாத்தையும் டவுன்லோட் பண்ணிக்கிறது. லோடிங் your சாட்ஸ் எல்லாம் வருது. அவ்வளோதான். இப்போ வந்து உங்களுடைய எல்லா WhatsApp ஃபுல்லாக இங்கே வந்துடுது. இப்போ எல்லாம் உங்கள் லேப்டாப்பில் வந்துடுது.
இன்ஃபேக்ட் நீங்கள் ஸ்க்ரீனை பார்த்தீங்கன்னாக்க மொபைலில் பார்க்கறதோட ரொம்ப சௌரியமாக ஒரு குரூப்பாக எடுத்து சைட் ரைட் ஹேண்ட் சைடில் எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு வருது. இது ரொம்ப சௌரியமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்.
இந்த மாதிரி WhatsApp உங்கள் லேப்டாப்பில் பார்க்குறது மொபைலில் பார்க்குறத விட நிறைய அட்வான்டேஜ் இருக்குது. அட்லீஸ்ட் எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணு அட்வான்டேஜ் இருக்குது. நம்பர் ஒன், இப்போ நம்ம வந்து நீங்கள் எங்கேயும் வெளியில் போகலனாக்க உங்கள் வீட்டில் உட்காந்து நீங்கள் WhatsApp பார்க்குறீங்கனாக்க இதை வந்து உங்களுடைய லேப்டாப்பில் பார்த்தீங்கன்னாக்க பெருசாக வரும். எல்லாமே எழுத்துக்கள்லாம் கூட பெருசு பண்ணிக்கலாம் நீங்கள் வேணும்னாக்க. அண்ட் நீங்கள் தள்ளி உட்காரலாம். இப்போ மொபைலில் தள்ளி வச்சுட்டு நீங்கள் பார்க்க முடியாது. வேற லேப்டாப்லேருந்து தள்ளி உட்காந்துட்டு நீங்கள் அதெல்லாம் பார்க்கலாம். நல்ல டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணலாம். நம்பர் ஒன் அட்வான்டேஜ் என்னன்னாக்க உங்கள் கண்ணுக்கு ரொம்ப ரொம்ப சௌகரியமாக இருக்கும். கண்ணு கெடாமல் போகிறதுக்கு இது ஒரு நல்ல வழி. நம்பர் டூ, இப்போ WhatsAppல வந்து எல்லாம் வருது. வீடியோ வருது, உங்களுக்கு வந்து ஃபோட்டோஸ் நிறைய வருது, ஃபார்வேர்ட்ஸு, டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வருது. இதில் எதுல வந்து வைரஸ் வருதுன்னு நமக்கு தெரியாது. ஸோ நீங்கள் வந்து மொபைலில் பார்க்குற போது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருப்பீங்க. இன்வேரியபிளி நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளுக்கெல்லாம் மொபைலில் வந்து ஆன்டிவைரஸ் போடுறதுங்கிறது நமக்கு பழக்கத்திலேயே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேருக்கு கிடையாது. ஸோ தப்பி தவறி ஏதாவது ஒரு வைரஸ் வந்தானாக்க அது உங்கள் மொபைலில் இறங்கிடும். அது வந்து உங்களோட டேட்டாவை வந்து திருடி அனுப்பிச்சு எல்லா விஷயமும் பண்ணும். உங்களுக்கு காசும் விரயமாகறதுக்கு சான்ஸ் இருக்குது, உங்கள் ஐடென்டிட்டியும் தொலைகிறதுக்கு சான்ஸாக இருக்குது. வேறஸ் இப்போ வந்து லேப்டாப்பில் எல்லாருமே ஆன்டிவைரஸ் சாஃப்ட்வேர் போட்டிருப்பாங்க. அப்படி போடலைன்னா கண்டிப்பாக போட்டுடணும். உங்கள் லேப்டாப்பில் ஆன்டிவைரஸ் சாஃப்ட்வேர் இருக்கிறதுனால அதை பார்க்கறது பெட்டர்.
மூணாவது பெரிய அட்வான்டேஜ் என்னன்னாக்கா, இப்போ பெரிய பெரிய ஃபைல்ஸ் எல்லாம் வருது, நிறைய ஃபைல்ஸ் ரொம்ப ஸ்பேஸ்லாம் ஆக்குபை பண்ணும். இதெல்லாம் நீங்கள் போனே ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய மொபைலில் வந்து அது உள்ளே இறங்கி உங்கள் ஸ்பேஸ் ஆக்குபை பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. வேற லேப்டாப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தேவையில்லாத டெலீட் பண்ணிடலாம். லேப்டாப்லேருந்தே டெலீட் பண்ணலாம். டெலீட் பண்ணுற போது அந்த மெசேஜஸ்லாம் எல்லா டிவைஸ்லேயும் உங்கள் மொபைல்லையும் டெலீட் ஆகிற மாதிரி கூட செட்டிங்ஸ் பண்ணிடலாம். ஸோ ரொம்ப முக்கியமாக உங்களுடைய ஸ்டோரேஜ் ஸ்பேஸை இது சேவ் பண்ணும். ஸோ இந்த இந்த மாதிரி அட்வான்டேஜஸ்லாம் இருக்கிறதுனால கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ஒரு இடத்துல இருக்கிற போது உங்களுடைய வாட்ஸ்அப்பை லேப்டாப்லேயோ இல்லை கம்ப்யூட்டர்லேயோ பார்க்குறது பெட்டர்னு நான் நினைக்கிறேன். மொபைலில் பார்த்து கண்ணை கெடுத்துக்கிறத விட இது கொஞ்சம் இன்னும் அட்வான்டேஜாக இருக்கும். யோஜனை பண்ணி பாருங்க.